வேடசந்தூர் அருகே உள்ள கல்வார்பட்டியில் ஸ்ரீ அன்னை செல்லம்மாள் அறக்கட்டளை உள்ளது. இதன் நிறுவனர் எஸ். பெரியசாமி தலைமையில் ஸ்ரீ அன்னை செல்லம்மாள் அறக்கட்டளை, மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை, கல்வார்பட்டி இளைஞர் நற்பணி மன்றம் இணைந்து காசிபாளையம் அரசு மேல்நிலைப்பள்ளியில் இலவச கண் பரிசோதனை முகாம் நடந்தது. முகாமில் ஸ்ரீ அன்னை செல்லம்மாள் அறக்கட்டளை தலைவர் எஸ். பெரியசாமி துவக்கி வைத்தார். முகாமில் கண் பரிசோதனை, சர்க்கரை நோய், கிட்டப்பார்வை, தூரப்பார்வை, கண் புரை உள்ளிட்ட பாதிப்புகளுக்கு பரிசோதனை நடந்தது. பாதிக்கப்பட்ட பயனாளிகளை மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இம்முகாமில் கல்வார்பட்டி, காசிபாளையம், கோலார்பட்டி உள்ளிட்ட சுற்றுப்பகுதி மக்கள் திரளாக பங்கேற்றனர். ஸ்ரீ அன்னை செல்லம்மாள் அறக்கட்டளை சார்பில் கல்வார்பட்டியில் நூலகம், பள்ளி, கல்லூரி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் கணினி வகுப்புகள் உள்ளிட்ட பொதுச் சேவைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது குறிப்பிடத்தக்கது.